ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் ஜோதியே யாம் பாட கேட்டேயோ வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டனுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமணியின் மேல் நின்றும் புரண்டிங்க ஏதேனுமாகான் கிடந்தாள் என்னே என்னே இதயம் தோழி பரிசேலோ எம்பாவாயே. போற்றி அருளுகளின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகளின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் இயாம் இணை அடிகள் போற்றி மான் நான் முகன் காணாத கொண்டறிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருணோ பன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஹரரம பார்வதி பதையே சிக்ஷபேச
சிதம்பரம்.
ஸ்ரீ கார்த்திகே ராம சங்கீர்த்தனம்
சுப்பிரமணியம்.
ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம் ஹரரம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
சுப்பிரமணியம்.
எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்பிகை சமேத எந்த ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொன்னார் திருவடி மலர்களை அடியேன் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான பேரவையிலே கொண்டிருக்கின்ற புனிதர்களாகி உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே இன்று நமது சிவசிந்தனை திருவெம்பாவை என்ற அருள் நூலை மையமாக கொண்டு திகழ இருக்கிறார். இந்த அற்புதமான திருவெம்பாவை திருப்பதிகம் மார்கழி மாதத்திலே திருவாதிரை ஈராக உள்ள பத்து தினங்கள் இந்த அற்புதமான திருவெம்பாவை இருபது திருப்பாசகங்களே ஓதுதல் வேண்டும் என்பது பெரியோருடைய ஆணை. பன்னெண்டு திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையில் இடம்பெறுவது இது. எட்டாம் திருமுறை என்பது நமக்கெல்லாம் மணிவாசக பெருமானுடைய அருள் வாக்கு என்பது தெரியும். எட்டாம் திருமுறை என்பது இரண்டு பகுதியாக பிரிகிறது. ஒன்று திருவாசகம், மற்றொன்று திருக்கோவையார். இந்த இரண்டையும் அருளி செய்த பெருந்தகையார் ஸ்ரீ மணிவாசக பெருமான். ஸ்ரீ மாணிக்கவாசகனுடைய அருள் வரலாறை நாம் சிந்தித்து பார்க்கிற போது உலகிலே பார்க்கிற இடமெல்லாம் சிவபெருமானை கண்டவர் மணிவாசக பெருமான். மகாராஜா முதலமைச்சராக இருந்த மாணிக்கவாச சுவாமிகள் திருப்பெருந்துறையிலே குருந்த மரத்தடியிலே எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட போது அவர் மாணிக்க வாசகங்களாக பொழிந்து அருளி செய்த காரணத்தினாலே சிவபெருமானே அவருக்கு மாணிக்க வாசகர் என்ற திருநாமம் விட்ட செய்தி நீங்கள் அறிவீர்கள். இப்படி திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு அவர் அங்கனமே பெயரிட்டாரோ அதுபோல மாணிக்கவாசகர் என்ற திருநாமம் பரமேஸ்வரன் அருளால கிடைத்தது. அவருடைய இயற்பெயரோ திருவாதவூரர். அவர் பாண்டியமனுடைய முதலமைச்சர். அவர் வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த நாயகர் குருந்த மரத்திலே பெருமான் ஆட்கொள்ளப்பட்ட போது அன்றைய எந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாம் குன்றையனையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிடையோ, என்றோரு இடையூறு எனக்குண்டோ, எந்தோர் முக்கன் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானும் இதற்கு நாயகமே என்று அந்த பெருந்தகையார் பரமேஸ்வரன் எல்லாத்தையும் அர்ப்பணம் செய்தனர். அதனால குதிரை வாங்க கொண்டு சென்ற பொருள்களை எல்லாம் அந்த பரமேஸ்வரனுக்கே அவர் செலவிடுகிறார். அதன் வாயிலாக அவருடைய பெருமையை உலகிற்கு நிலைநாட்ட பரமேஸ்வரனை குதிரை ஏறி பரிமையில் அழகராக வருகிறார். வந்து பாண்டிய மன்னன் குதிரையை கொடுத்து கயிறு மாற்றி அதன் பின்னர் அந்த குதிரைகளெல்லாம் நரிகளாக செய்திகளெல்லாம் திருவாசகத்தின் அகச்சான்களை நாம் பெறுகிறோம். அவ்வாறு அந்த பெருந்தகையார் பல அரிய கஷேத்திரங்களெல்லாம் தரிசனம் செய்து கொண்டு திருவண்ணாமலை வந்து சேர்கிறார். திருவண்ணாமலையிலே சில நாள் அங்கே பிரபு வைகை அருளினார். அங்கே அருணாச்சலேஸ்வர பெருமானையும் அன்னை உண்ணாமலை தாயினையும் நாள்தோறும் வழிபாடு செய்து வருகின்ற அந்த நலம் சிறந்த யோகி ஆங்காங்கே அந்த நகரத்திலே காணப்படுகின்ற சைவ வளத்தைக் கண்டு அதிசயித்து நிற்கிறார். அப்பொழுது அவருடைய திருவுள்ளத்தை கவர்ந்தது மார்கழி மாதத்துல கன்னி பெண்கள் அனுஷ்டிக்கின்ற பாவை நோன்பு. அந்த பாவை நோன்பினை காண்கிறார் அந்த பெருந்தகையார். பாவைகளாகிய கன்னி பெண்கள் தனக்கு எதிர்காலத்திலே நல்ல சிவபக்தி உடைய ஒரு சிவனடியாரே கணவனாக வர வேண்டும் என்று அந்த அன்றைய நாளிலே கன்னி பெண்கள் விரதம் இருந்தார்கள். அந்த விரதம் விரதத்துக்கு பேர் தான் பாவை நோன்பு என்பது. அந்த விரதத்தினுடைய முக்கிய அம்சம் நீராடுதல்.
தடாகத்திலே நீராடுதல் அது மிக இன்றியமையாத ஒரு செயலாகும். மார்கழி மாதத்திலே குளிர் அதிகமாக இருக்கிற நேரத்துல குளிர்ந்த தண்ணீரில் நீராடி நிவடனை வழிபாடு செய்தால் இந்த உடம்பு மாத்திரமில்லை உள்ளமும் ஆரோக்கியமா இருக்கும் என்று பெரியவர்கள் விஞ்ஞான ரீதியாக சொல்கிறார்கள். அந்த வகையிலே அதிகாலை வேளையில அந்த கன்னி பெண்களெல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு தடாகத்தை நோக்கி ஒருங்கு சேர்ந்து சிவபெருமான் கீதங்களை பாடிக்கொண்டே சென்று அதன் பின்னர் அந்த தடாகத்திலே நீராடி நீராடும் போதும் நிவரனை பாடி பாடி இனி நீராடி நித்திய கர்மங்களை முடித்துக் கொண்டு எழும்புகிற போது அந்த விரதத்தை பூர்த்தி செய்கிற ஒரு பாங்கினையும் அதன் பின்னர் அந்த விரதத்தை போற்றி முடித்து நிறைவு செய்கின்ற ஒரு அருமைப்பாட்டினையும் சுவாமிகள் பார்க்கிறார். உடனே அவருடைய திருவுள்ளத்திலிருந்து ஒரு அருமையான சொல் மாலை மலர்கின்றது. அந்த கன்னிப்பெண்கள் பாடுவது போல சிவபெருமான் புகழையெல்லாம் திருவண்ணாமலையிலே அற்புதமாக திருவெம்பாவை என்ற அரிய காப்பியத்தை, சொல்ல போனால் காப்பியம்தான், அருள் நூலை அருளி செய்கிறார் மணிவாசக பெருமான். அந்த அரிய தலைப்பு திருவெம்பாவை. பாவை என்று சொல்வது இங்கே அழகு பொருந்திய பெண்களுடைய அந்த லக்கணம். எம் பாவா, பாவை போன்ற பாவை விளக்கு சொல்லுவோம், அதுபோல அழகு பொருந்திய பெண்ணால் ஆகிய ஒரு ஒரு உலக திருமேனி அது பாவை. பாவை போன்ற அழகுடைய என்னுடைய பெண்ணே எம் பாவா என்று ஒருவரை ஒருவர் பிடித்து அழைத்துக் கொண்டு செல்கிற பாங்கிலே அது அமைந்திருப்பதால திரு எம்பாவை, எங்களுடைய பாவை போன்ற பெண்ணே அருணாச்சலேஸ்வர பெருமான் தரக்கூடிய திரு முத்திச்செல்வத்தை பெறுவதற்கு நீ தயாராகு என்று சொல்லி அவர்களெல்லாம் அழைப்பது போல அமைந்ததுதான் திருவெம்பாவை. எனவே எங்கு பார்த்தாலும் பரமேஸ்வரனே காண்கின்ற வாதவூர் அடிகள் கன்னி பெண்கள் பாடுகின்ற பாடல்களையும் பரமேஸ்வரனே பார்க்கிறார். பதார்த்தங்கள் பாரார், பரமே பார்த்திருப்பார் திருமந்திரம். ஜீவன் முத்தர்கள், அதிஜீவன பக்கமுடையவர்கள் உலகத்தில் எந்த பொருளை பார்த்தாலும் சிவபெருமானே பார்ப்பார். உலக அந்த பொருள்கள் அவர் கண்களுக்கு தெரியாது. எனவேதான் மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளுடன் பாடி என்று கைலை காட்சி பெற்ற திருநாவுக்கரசு சுவாமிகள் அங்கே பார்க்கிற இடமெல்லாம் அம்மையப்பரை பார்க்கிறார். கோடை கோடி பெடையுடன் கூடி வருவன கண்டேன் என்று பார்க்கிறார்.
நாரை பெண்ணாரையும் ஆண் நாரையும் அம்மையப்பராக காட்சியளிக்கிற காப்பாக்குறார். ஆண் யானை பெண் யானை அவர் கண்களுக்கு பரமேஸ்வரனா பரமேஸ்வரியாக திகழ்கிறது. பதார்த்தங்கள் பாரார், பரமே பார்த்திருப்பார். உலக உலக சுகங்களையோ உலக அனுபவங்களையோ அவர்கள் பெறமாட்டார். எல்லாம் சிவபெருமானாக பார்ப்பாங்க. அந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறார் மணிவாசக பெருமான். அதனாலதான் ஆங்காங்கே பெண்கள் பூக்களை பறித்து விளையாடுகின்ற காட்சியை கண்டு திரு பூவல்லி என்ற ஒரு அருமையான பகுதியை அருளி செய்தார். பெண்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்குரிய வாசனை மிக்க பொடிகளை அவர்கள் இடித்து ஒருவர் ஒருவர் பாடிக்கொண்டிருக்கிற அந்த நிகழ்ச்சியை கண்டவர் திரு பொற்சின்னம் என்று பாடுகிறார். பெண்கள் ஊசல் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஊஞ்சலிலே ஆடிக்கொண்டிருக்கிற அந்த அழகு நயம் கண்டார். அதனை ஏன் சிவபெருமான் புகழுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு வினா எழும்புகிறது. அதில் கிடைத்ததுதான் திரு பொன்னூசல். பெண்கள் கலைச்சிக்காயை வைத்துக் கொண்டு அம்மானை விளையாடுகிறார்கள். அப்பொழுது அது கண்டு அவர் விண்ணாளும் தேவருக்கு மேலாய வேதியனே, மண்ணாளும் மன்னவருக்கு மாண்பாகி நின்றானே, தன்னால் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானே, பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணால் கடல் காட்டி, அந்த கண்ணால் கடல் காட்டின செய்தி கண்டு அண்ணாமலை நாயகரை பாடுகின்ற அற்புதத்தை திருவ திரு அம்மானை. இந்த வகையிலே பார்க்கடமெல்லாம் சிவபெருமானை கண்ட காரணத்தினால பெண்கள் ஆடுகின்ற அந்த விளையாடுகளை மையமாக கொண்டு இருந்த அந்த வரிசையில திருவெம்பாவையும் ஒன்று. இது நமக்கு திருவாசகத்தின் ஒரு பகுதி. ஏனென்றால் திருவெம்பாவை என்றால் என்னன்னு தெரியும். காலையிலே ஒரு அன்பற்ற பேசிட்டு இருக்கும்போது, இன்னைக்கு மாலையில நீங்கள் எந்த தலைப்பில் பேச போறீங்க? திருப்பாவை தானே பேசுறீங்க. நம்ம ஆட்களுக்கு தெரிய மாட்டேங்குது. திருப்பாவே பேசணுங்க. திருப்பாவை வேறு, திருவெம்பாவை வேறு. திருப்பாவை வைஷ்ணவ நூல். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த பேரை ஒற்றுமையை வச்சுக்கிட்டு ரெண்டு ஒண்ணு நினைக்கிறாங்க. ஏற்றத்தாழ்வு ரொம்ப இருக்கிறது திருப்பாவைக்கும் திருவெம்பாவைக்கும். பின்னால் அது கடைசியில் பார்ப்போம். முதல்ல எடுத்தோடனே முரண்பட்ட கருத்துக்களை எடுத்துட்டு சொல்றாரு. முதல்ல எல்லாம் நல்ல செய்திகளெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நாம் திரு திருவெம்பாவைக்கும் திருப்பாவைக்குள்ள வேறுபாடுகளை பார்க்கணும். ஆகவே திருவெம்பாவை என்பது சிவபெருமான் அருளால மணிவாசக பெருமான் திருவண்ணாமலையில் அருளி செய்தது. இந்த மாதம் மார்கழி மாசம். யார் பாடுவது போல? கன்னி பெண்கள் பாடுவது போல. அந்த பாவை நோன்பு அனுஷ்டிக்கிற கன்னி பெண்கள், அந்த பாவை முக்கிய அம்சம் என்னது? நீராடுதல். திருப்பாவையில் அது கிடையாது, நீராடுதலே கிடையாது. அது வேற அர்த்தத்தில் அங்கே இருக்கு. இங்கே நீராடுதல் முக்கிய அம்சம். ஆகவே சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி என்று திருவெம்பாவை பேசுது. சீத புனலாடி, சீதம்னா குளிர்ச்சி, குளிர்ச்சி பொருந்திய அந்த தடாகத்துல குளிக்க வேண்டும் என்பதுக்கு அங்கே காண குறிப்பு காணப்படுகிறது.
இத்தகைய அருமைப்பாடுடைய நூல் இந்த திருவெம்பாவை. இது ஒவ்வொரு திருவாசக பகுதியின் தலைப்பிலையும் அந்த பதிகம் என்ன பொருளை சொல்லுகிறது என்பதை உள்ளுரை, அதனுடைய சென்ட்ரல் ஐடியா என்ன என்பதற்கு மேல ஒரு தலைப்பு பெரியவர் போட்டுக்கிறார். சிவபுராணத்தை எடுத்துக்கொண்டால் சிவபெருமானுடைய அனாதி முத்த தன்மை. சிவபுராண திருவாசகத்தில் சிவபுராணத்தை முதல்ல எடுத்த உடனே நாம் தொல்லை இரும்பிரிவி சூழன் தலை நீக்கி அல்லலிருந்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியிருக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் என்ற அந்த தேன் இருக்குத, அந்த தேனை ஆரம்பிக்கும் போது சிவபுராணத்தை ஆரம்பிக்கணும். அந்த சிவபுராணம் எதை சொல்கிறது? சிவனது அனாதி முறைமையான பழமை. இதுதான் சிவபுராணத்தின் உள்ளுரை. பரமேஸ்வரனுடைய ஆதியும் அந்தமில்லாத பெருமானுடைய மிக பழமையான தொன்மை, அதுதான் அந்த சிவபுராணம் காட்டு. எல்லா தெய்வங்களுக்கும் மூத்த தெய்வம் சிவபெருமான் என்று அனாதி முறைமையான பழமையை சுட்டி காட்டுவது சிவபுராணம். ஆக ஒவ்வொரு பகுதிக்கும் போற்றி திருஅகவல் அது எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஜகத்தின் உற்பத்தி, இந்த பிரபஞ்சம் எப்படி உற்பத்தி ஆகிறது அதை காட்டுவது போற்றி திருஅகவல். இப்படி ஒவ்வொரு பகுதியாக தலைப்பை காட்டி வருகிறது இந்த அருமையான திருவெம்பாவை, இந்த திரு திருவாசகம். அவ்வாறு வருகிற போது நாம் நாம் இப்படி சிந்திக்க இருக்கின்ற திருவெம்பாவை என்ன தலைப்பில் கூறப்படுகிறது என்று சொன்னால் சக்தியை வியந்தது. அப்பொழுது நாம் பார்த்தது லௌகிகத்தில் உலகிய பெண்கள் பாவம் நமக்கு. ஆனால் உள்ளுரை எது என்று சொன்னால் சக்தியை வியந்தது. அன்னை பராசக்தியுடைய பெருமையை காட்டுவது திருவெம்பாவை. சக்தியை வியந்தது. அன்னை பராசக்தி இந்த உலகத்தெல்லாம் படைக்கிறதுக்காக என் பெருமான் திருவுருள் சந்நிதியிலே நின்று அவர் அருளான இட அம்மை செய்கிறார். அந்த அருளிப்பாட்டினுடைய பெருமையை சொல்வதுதான் இது. பெண்கள் ஒருவரை ஒருவர் எழுப்புகிறது என்பது சாதாரண பொருள். ஆனால் உலகத்தெல்லாம் படைப்பதற்காக பரமேஸ்வரன் பிரபஞ்சத்தெல்லாம் படைப்பதற்காக சுத்த வித்யா தத்துவம் என்று சொல்லக்கூடிய சிவ தத்துவம் இருக்கிறதே, சிவ தத்துவத்துல பரமேஸ்வரன் தன் அருள் சக்தியாகிற பராசக்தியை நோக்குகிறார். அந்த பராசக்தியினுடைய அருள் பார்வையிலே சதாசிவமூர்த்தி அங்கே காணப்படுகிறார். சதாசிவமூர்த்தி அருள் பார்வையில அன்னை மனோன்மணி அம்பிகை வீற்றிருக்கிறார். இப்படியே அந்த அருள் பார்வை வந்து கொண்டே இருக்கிறது. உலகம் சிருஷ்டிப்பதற்கு இவையெல்லாம் காரணங்கள். மனோன்மணி அம்பிகை என்ன செய்கிறார்? உலகை பிரபஞ்சத்தை படைப்பதற்காக அந்த தாய் சர்வ பூத தமனி என்ற சக்தியை நோக்குகிறார். அது செயல்பட ஆரம்பிச்சிடுது.
அந்த சக்தி அடுத்தபடியாக சர்வபூத தமனி என்று சொல்லக்கூடிய சக்தியானது பிற பிரப பிரபதனி என்று சொல்லக்கூடிய சக்தியை நோக்குகிறது. அது செயல்பட ஆரம்பிச்சது. அதன் பின்னர் அதனுடைய அருளிப்பாட்டினாலே பிறவிகரணி என்ற சக்தி செயல்படுகிறது. அதனுடைய அருளாலே அந்த வரிசையை பார்க்கணும். காளி என்று சொல்லக்கூடிய அன்னையினுடைய அம்சம் அந்த சக்தி செயல்படுகிறது. அதன் பின்னர் ரௌத்ரி அந்த தேவி, அதன் வாயிலாக ஜேஷ்டை என்று சொல்லக்கூடிய அன்னை பராசக்தியின் ஒரு அம்சம், நிறைவாக வாமை என்று சொல்லக்கூடிய சக்தி. ஆக இவ்வரிச ஒவ்வொரு சக்தியா எழும்பி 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 ஆன்ம தத்துவ இருபத்தி நாலு தத்துவங்களையும் செயல்படுத்துறதுக்கு இந்த வாமை என்ற அந்த சக்தி செயல்படுகிறது. உடனே உலகங்கள்லாம் சிருஷ்டிக்கப்படுகின்றன. தனு கரண புவன போகங்கள் வருகின்றன. உலகத்திலே உயிர் வர்க்கங்களுக்கெல்லாம் இந்த அழகான சட்டை உடம்பு கொடுக்கப்படுகிறது. இந்த செயல்பாடுகள் எல்லாம் பெருமாள் சன்னதியிலே நடக்கிறது. சுவாமி வந்து எழுந்து நின்று ஒவ்வொரு பொருளா படைக்க மாட்டார். நம்மள மாதிரி அவர் சங்கல்பம் தான். சுவாமி சங்கல்பம் பண்ணா எல்லாம் மன்ற மன்ற நடக்கும். அதான் ஆதிபராசக்தி என்று சொல்றார். ஆதிபராசக்தி முன்னால சிவலிங்க பெருமான் இருப்பார். சிவலிங்க பெருமான் ஆணையாக சக்தி செயல்படுவார். அவ்வாறு செயல்படுகிற போது சக்தியின் அம்சங்கள் எல்லாம் ஒன்பது அம்சங்கள் அவர் ஈஸியா செயல்பட்டு இந்த உலக பிரபஞ்சமெல்லாம் உயிர் வர்க்கங்களுக்கெல்லாம் தருகின்ற அந்த அற்புதமான சக்தியினுடைய மேம்பாடு இருக்குதே, அதை வியந்தது திருவெம்பாவை. சக்தியை வியந்தது திருவெம்பாவை. எனவே அருள் சக்திகளெல்லாம் ஒன்றை ஒன்று பிரேரித்து அவை செயல்படுமாறு பெருமாள் சன்னதியிலே எப்படி நடைபெறுகின்றதோ அதைத்தான் திருவெம்பாவை சொல்கிறார். சாதாரண பொருளை பார்க்கிற பெண்கள் ஒருவர் ஒருவர் எடுப்பது போல இருக்கும். ஆனால் சக்தியினுடைய அம்சங்கள் ஒருவர் ஒருவர் அந்த செயல்படுமாறு ஆணையிட்டு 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 உலகத்தெல்லாம் படைக்கிறது, காக்கிறது, அரிக்கிறது. அதனாலதான் இந்த திருவெம்பாவையினுடைய உண்டு வழி சக்தியை வியந்தது. இந்த திருவெம்பாவை என்பது அதனை நாம் பயில்கின்ற போது அது நமக்கு என்ன ஒரு அருமையான ஊதியத்தை கொடுக்கிறது என்று சொன்னால், பழைய திருப்பெருந்துறை புராணத்துல இந்த திருவெம்பாவையை பற்றி ஒரு அழகான வரையறை. மலையிருற்று உறங்காமல் மனு பரிபாகர் அருள் செல முழுக வருக என அழைத்தல் திருவெம்பாவை.
நல்ல பரிபக்குவமுடைய ஆன்மாக்களே வாங்க, திருவெம்பாவை அழைக்குது. வருக என அழைத்தல் திருவெம்பாவை. யார் அழைக்கிறது? மண்ணு பரிபாகரே. நல்ல ஜீவன் முத்தர்கள், சரியை கிரியை யோக ஞான நிலையில் இருக்கிறவர்கள், அவர்களெல்லாம் மண்ணு பரிபாகரே. அவர்களெல்லாம் பார்த்து மல இருளுற்று உறங்காமல் ஆணவ மலமாகிய அந்த இருட்டுக்குள்ள தூங்காதீங்க, வாங்க. பிரசங்கத்தை தூங்கலாம், ஆனா ஆணவ இருட்டுல தூங்கக்கூடாது. மலை இருளிட்டு உறங்காமல் மண்ணு பரிபாக அருள் சல சிவபெருமானுடைய அருள் வெள்ளம் தடாகம் போல இருக்குது, அதில் வந்து முங்குவாங்க, மூழ்கி குளிக்குவாங்க. அருள் செல முழுக வருக என அழைத்தல் திருவெம்பாவை. ஜீவன் முத்தர்களையெல்லாம் பரமேஸ்வருடைய ஆனந்த வெள்ளத்துல மூழ்கி அனுபவிக்குமாறு அழைத்ததா இந்த திருவெம்பாவை என்று அந்த உள்ளறி சொல்றார். பத்தியா? இவ்வளவு பெரிய ஆழமுடைய பொருள் இந்த திருவெம்பாவைக்கு உண்டு. இந்த விஷயமெல்லாம் பெரியவர்கள் சொல்றாரு, நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே இப்பொழுது திருவெம்பாவை மணிவாசக பெருமானாலே அருளி செய்யப்பட்டது. அதுல மொத்தம் எத்தனை திருப்பாடல் அது தெரிஞ்சுக்குவோம். அடுத்த அடுத்த செய்தி. இந்த பிரசங்கம் முடிஞ்சு போகும்போது யாராவது கேட்டா திருவெம்பாவையில எத்தனை பாட்டு? உடனே சொல்ல இருபத்தோரு பாட்டு. கல்யாண வீடுல இருபத்தோரு ரூபா முப்பத்தோரு ரூபா செய்வாங்க பார்த்தியா? அதனால இருபது சொல்ல மனசுல வந்து இருபத்தொன்னுங்கிறாங்க. அழகு இருபது இருபது. அந்த தப்பு சாதாரண எல்லா இடத்துலயும் இருக்கு. திருவெம்பாவை இருபத்தோரு பாட்டு இல்லை, இருபது தான், இருபது பாட்டு மட்டும் கிடையாது. அந்த இருபது திருப்பாடல்களை எப்படி அமைஞ்சிருக்குது, சுவாமி எப்படி அமைஞ்சிருக்கிறார் கேட்டா, முதல் எட்டு திருப்பாடல்கள்ல அவர்கள் பெண்கள், கன்னி பெண்கள் எல்லாம் முதல்ல விழித்து எழுந்த பெண்கள் எல்லாம் வீட்டிலே தூங்கிக் கொண்டிருக்கிற பெண்களுடைய இல்லங்களுக்கு சென்று அவர்களை எழுப்பி அழைத்துக் கொண்டிருக்கின்ற பாங்குல முதல் எட்டு திருப்பாடல்கள், ஒன்று முதல் எட்டு முடியும். ஒவ்வொரு வீடா போய் வராத பெண்களை வரவழைக்கின்ற அப்பொழுது சிவபெருமான் புகழை பாடிக்கொண்டே அவர்கள் செல்கிறது. ஒவ்வொரு வீடா போறது. ஒன்பது பத்து பதினொன்று மூன்று பாடல்களையும் எல்லா கன்னி பெண்களும் ஒருங்கு திரண்டு தூரத்தில் இருக்க தடாகத்தை நோக்கி அவர்கள் நடந்து போகும்போது பாடின பாடல்கள் ஒன்பது பத்து பதினொன்று. பனிரெண்டுல இருந்து பதினெட்டு முடிய நீராடுகிற போது சிவபெருமான் போல பாடினது. குளிக்கிறப்ப சமயத்தில் சிவபெருமான் போல பாடிக்கொண்டே குளிக்கணும். அதான் முறை. காவிரியில குளிக்கும் போது தண்ணி என்ன அழகா இருக்கியா, மீன் எப்படி கிடைக்கும் அப்படி கிடைக்கும், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
தாயுமான சுவாமி அதை பற்றி சன்னதி எப்படி இருக்கு, அதை பார்த்தா தெரியுது பற்றி அப்படி அவர் அதை நினைச்சிட்டு இருக்கணும். அவ்வாறு நீராடுகின்ற போதே சிவபெருமான் போறீங்க. தினம் நம்ம ஆத்திர குளிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. வடதிருமணவாயின் பக்கத்துல அஞ்சு பாலியாறு வேகமா போடுச்சு. இவ பாலியாறு இல்லை. அவன் அவன் முதல் செம்ப தலையில ஊற்றும் போதே பாலியாற்றில் குளிக்கிற மாதிரி பாவனம் முடியும். நாங்களாம் தாமரை ஆற்றில் குளிக்கிற மாதிரி நினைச்சிடுவோம். முதல்ல பஞ்சாயத்தில் மந்திரத்தை சொல்லி முதல் செம்ப உணவு அதுதான் முறை. அந்த மாதிரி பா நீராடுகின்ற சமயத்துல சிவபெருமானை நினைச்சுக்கோ, சாப்பிட்ற சமயத்தில் நினைச்சுக்கோ. நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் தூக்கத்தில் கூட சுவாமி நினைச்சுக்கோங்க. சாப்பிடும்போது நினைக்கணும். ஆக அவருடைய நினைப்புக்கு கால வரையறையே கிடையாது பெரியவங்க சொல்றாங்க. அந்த வகையிலே பன்னெண்டுல இருந்து பதினெட்டு முடிய நீராடுகிற போது சிவபெருமான் புகழை பாடுறது. இனி பத்தொன்பதாவது பாடல்ல விரதத்தை விரத பலனை சாமி கேட்கிறது. பத்தொன்பதாவது பாடல். இருபதாவது திருப்பாடல விரதத்தை பூர்த்தி பண்ணி வாழ்த்து சொல்றது. இது அமைப்பு. பாடலுடைய அமைப்பை பார்த்துட்டு அது பெரியவங்க அதை வகுத்து காட்டுறாங்க. ஆக ஒன்று டு எட்டு, ஒன்பது பத்து பதினொன்று, பன்னெண்டு பதினெட்டு, பத்தொன்பது இருபது, இந்த தலைப்பை தனித்தனியா பேசும். இப்ப வரிசா பார்ப்போம். இருபதுமா பார்க்க போறீங்க, நேரம் ஆயிருமே. இவ்வளவு இப்ப ஆரம்பிச்சு இவ்வளவு முன்னூறே இவ்வளவு நேரம் ஆயிடுச்சே, என்ன செய்ய? கவலைப்படாங்க. சாப்பிட மாத்திரம் யாராவது சாம்பார் சாதத்தோட நிற்குமா? அடுத்து மாக்குழம்பு உண்டா, வத்த குழம்பு உண்டா, ரசம் உண்டா, அது கேட்கணும். யாரும் பாயசம் உண்டா, மோர் உண்டா கேட்க. அது மாதிரி நமக்கு இதையும் பார்க்க வேண்டாமா? மட மடன்னு போயிடலாம், கவலைப்படாது. இப்பொழுது.